வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம madurai யில் மதுரை கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனை தயாராக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சென்ட்டுங்க, ஒரு எண்ணூற்றி அறுபது சதுரடியில் உள்கட்டுமானத்தில் கிழக்கு பார்த்த வீடாக இந்த வீடு இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். கிழக்கு பார்த்த வீடு. வாங்க அப்படியே இந்த வீடை போய் பார்த்துருவோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் ஒரு இருபது அடி ரோடுங்க, இந்த மாதிரி வருது பாருங்கள், இப்படி வருதுங்க. இந்த மாதிரி கேட்டெல்லாம் எம்எஸ் கேட்டு ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக ஒரு ஃபோர்ட்டிக்கோ வந்துடுது. பைக்கை பார்க் பண்ணிக்கலாம், காரை ஏற்றி உள்ளே பார்க் பண்ண முடியாது, பைக் பார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிரானைட்டில் ஸ்டெப்பு அருமையாக அமைச்சிருக்காங்க. அப்படியே கதவு பாருங்கள், தேக்கு கதவு நிலக்கதவு செட்டு அப்படியே பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க வீடு. மதுரை கூடல் புதூரில் ஒண்டர்ஃபுல் ஹவுஸு இந்த மாதிரி வருது. அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு இரநூத்தி முப்பது சதுரடி வரக்கூடிய ஹாலுங்க. பாருங்க, அப்படியே காட்டுறேன். பார்த்தீங்களா, மேலே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க, அது ஃபுல்லாக எல்இடி பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, அந்த எல்இடி வெளிச்சம் அப்படியே டைலில் அழகாக பிரதிபலிக்குது. டிவி ஷோகேஸ் ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க டிவி ஷோகேஸு. இங்கே வந்துட்டோம்னா இதில் பார்த்தீங்கன்னாங்க, இது வந்து ஒரு தொண்ணூறு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமுங்க. ஜன்னல் தான் வந்துருச்சா முன்னாடி. இது ரோட்டினுடைய ஃப்ரண்டேஜு, ஜன்னல் வந்துடும். மேலே ஒரு சின்ன பால் சீலிங், அதில் எல்இடி பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது. தொண்ணூறு சர சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமு. அதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள், கபோர்டு ஒர்க் எல்லாம் அருமையாக நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. தெரியுதுங்களா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் அதில் கண்ணாடியோடு இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மச்சு கொடுத்துருக்காங்க. இதில் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் திங்ஸ் எல்லாம். பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் அப்படியே வந்து இந்த பாத்ரூமோடைய லாஸ்ட்டு வரைக்குமே இந்த மச்சு தாங்க மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. தெரியுதுங்களா? இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க, அட்டாச்சு. இப்போ அடுத்து இன்னொரு மாஸ்டர் பெட்ரூமு, அதையும் பார்த்துருவோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி முப்பது சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமுங்க. பாருங்கள், இதில் கபோர்டு இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் நேர்த்தியாக அருமையாக இருக்குது. ஹார்ட் டிசைனில் வந்து அந்த பால் சீலிங் பண்ணியிருக்கிறாங்க. அதில் சுற்றி வந்து உள்ளே எல்இடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல வெளிச்சமாக அழகாக இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்கா? நல்ல பெரிய பெட்ரூமுங்க, நூற்றி முப்பது சதுரடி. இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி வருது பாருங்கள். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. ரெண்டு டாய்லெட்லேயுமே மேலே இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட் கொடுத்துட்றாங்க. தெரியுதுங்களா? லைட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது. என்னென்னா இதில் வந்து நீங்கள் வாட்டர் ஹீட்ரு நீங்கள் பொருத்திக்கலாம். அதுக்காக மேலே ரெண்டு டம்மி இந்த போட்டு அடைச்சிட்டாங்களா, இதில் நீங்கள் வாட்டர் ஹீட்டர் லைன் கொடுத்துக்கலாம். அதுக்காக அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கிச்சன் பார்த்துடலாம். இது எட்டுக்கிட்ட அறுபத்தி நாலு சதுரடி வரக்கூடிய ஒரு கிச்சன் அது இருக்குது. மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. தெரியுதுங்களா? டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு இது எல்லாமே. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கபோர்டு எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு, இது தெரியுதுங்களா? Tough and glass work. இதை பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாகவே கபோர்டு வந்துடுது. இங்கே மாடுலர் கிச்சன் இந்த மாதிரி வந்துடுது. பாருங்கள், இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே டைல் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பாருங்கள், இது வெண்டிலேஷன் ஏரியாங்க, ஓடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து வாஷிங் மிஷின் வச்சுருவாங்க. இந்த இடத்துல இந்த குழாய் கனெக்ஷன் இருக்குது, பவர் கனெக்ஷன் இந்த இருக்குது. வாஷிங் மிஷின் இதில் வச்சுருவாங்க. அவுட்லெட்டு அந்த துவைச்ச கழிவு நீர்லாம் இதில் போயிடும். இந்த இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி வருதுங்க. பாருங்கள், மேலேருந்து காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. அந்த மாதிரி ஒரு வடிவமைச்சிருக்காங்க. வாங்க அப்படி மாடி போய் பார்த்துருவோம். பார்த்தீங்களா, பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய ஒரு கூடல் புதூரை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி அருமையான ஒரு பெரிய மாடிங்க. ரெண்டு சென்ட் இருக்கக்கூடிய வீடுன்றனால அப்படியே அத்துமால் கட்டியிருக்காங்க. செவுரு பூரா பாருங்களேன், முக்கால் அடி செவுருங்க. சூப்பராக பெரிய செவுரு பார்த்தீங்களா, நல்லா அருமையாக கட்டியிருக்கிறாங்க. வீடு அருமையாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காற்றோட்டம். அப்படியே இப்போ நான் நிற்கிற இடத்துல நல்ல ஜில்லு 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 ஜில்லுன்னு காற்று அடிக்குது. பார்த்தீங்களா, மரங்கள்லாம் நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். கிழக்கு பார்த்த வீடு. இந்த பாருங்கள் டேங்க்கு, ஒரு எழுநூற்றம்பது லிட்டர் டேங்க் இருக்குது. தண்ணி இதில் வந்து ஃபுல்லாக வந்துடும். இங்கே மாநகராட்சி குடிநீரும் வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து நல்லபடியாக பார்க்கலாம், இந்த வீட்டை நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இன்னொரு விஷயம், இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.